அரசியல் மேடை நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ரீஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலை அண்ணாமலை அவர்களோட பாத யாத்திரையை திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம தமிழக மக்கள் துயரத்தில் இருக்கும்போது, முக்கியமாக சென்னை மக்கள் துயரத்தில் இரு இருப்பதனால் அதற்காக தள்ளி வைத்து மக்கள் துயரத்தில் இருக்கும்போது நம்ம பாத யாத்திரை போகக்கூடாது அப்படின்ற ஒரு நாகரீகம் தெரிந்து கொண்டு அதற்காக தள்ளி வைத்த பாத யாத்திரை நேற்று தொடங்கி இருக்கிறது. அறுபத்தி ஆறாவது நாள் நேற்று தொடங்கியிருக்காங்க. எந்தெந்த தொகுதி போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மற்றும் செஞ்சி இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் நேற்று முடித்திருக்கிறார்கள். அதை பற்றி தான் நம்ம ஹைலைட்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபஸ்ட்டு இந்த பாத யாத்திரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காருங்க. ஆக்சுவலாக இப்போ இருக்க சூழ்நிலை தமிழக அரசியல் களம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியலை தீர்மானிப்பது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு, அதாவது ஆளுங்கட்சி என்ன செய்ய வேண்டும், மக்களுக்கு எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் தீர்மானிக்கும் தலைவராக, தீர்மானிக்கும் கட்சியாக அண்ணாமலை மற்றும் பாஜகவும் செயல்பட்டு கொண்டு வருகிறது அப்படின்றது அனைத்து மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். மாடர்ன் தேட்டர் விவகாரமாக இருக்கட்டும், குரூப் ஃபோர் குரூப் டூ அதாவது அரசு தேர்வுகள் முடிவுகளாக இருக்கட்டும், அண்ணாமலை சொல்கிறார் அரசு செய்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஷார்ப்பான லீடர்ஷிப், ஒரு ஒரு செரிஸ்மேட்டிக் லீடர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த ப்ரெஸ் மீட்டில் வச்சு கிழிச்சு எடுத்திருப்பார், என்னென்ன தவறுகள் செய்திருக்கிறார்கள், எங் எப்படி எவ்வளோ பணம் வந்திருக்கிறது, மத்திய அரசிடமிருந்து எத்தனை பர்சன்டேஜ் பணம் வந்திருக்கிறது, அதாவது எந்தெந்த சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு இந்த நிவாரணப் பொருட்கள் வழங்கப்படும் அப்படின்றத அருமையாக சொல்லியிருப்பார். எல்லாத்துக்கும் புரியும்படி அவர் தான் பேசுகிறதுல வல்லவராச்சே. ஸோ அருமையாக சொல்லியிருப்பார். அந்த ப்ரெஸ் மீட்டை ஸ்கிப் பண்ணாமல் கேட்டுவாங்க.
பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். சகோதரர்களே, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தந்தையார் அவருடைய பாணியை அன்னைக்கு பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பொதுமக்களுடைய கோபம் அதிகமாகும் பொழுது, பொதுமக்கள் கேள்விகள் அதிகமாக கேட்க ஆரம்பிக்கும் பொழுது கேள்வி பதில் பாணிக்கு திமுகவுக்கு வந்து கைவந்த கலை. ஆனால் இன்னைக்கு ஒரு அறிக்கையை வந்து அவர்களே கேள்வியை கேட்டுக்கிட்டு அதுக்கே அவர்களே வந்து பதிலும் கொடுத்திருக்காரு. அதுல பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் கூட அதில் முதலமைச்சர் அவர்கள் சில பதிலை அவர் அவருடைய எண்ணத்தின்படி சொல்லியிருக்கிறாங்க. இதுல மிக மிக முக்கியமானது, சென்னை புயல் இந்த பகுதியில பேரிடர் ஏற்பட்ட பிறகு தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும் ஒரு ரேஷன் அட்டைக்கு அப்படிங்கிறது நம்முடைய கோரிக்கையாக தொடர்ந்து இருந்துகிட்டு வருது. இதற்கு நாம பல லாஜிக் சொல்லியிருக்கோம், காரணம் சொல்லியிருக்கோம். அதாவது இன்னைக்கு மாநில அரசு கொடுக்கக்கூடிய பணம் என்பது எஸ்டிஆர்எஃப் ஃபண்டில் இருந்து கொடுக்குறாங்க. அந்த எஸ்டிஆர்எஃப் ஃபண்டே பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து சதவீதம் மத்திய அரசும் இருபத்தி ஐந்து சதவீதம் மாநில அரசும் அந்த ஃபண்டுக்கான பணத்தை கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆண்டு எஸ்டிஆர்எஃப் ஃபண்டு தமிழகத்துல தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்துட்டாங்க. நானூத்தி ஐம்பது கோடி நானூத்தி ஐம்பது கோடி, மாநில அரசு முன்னூறு கோடி ரூபாய், ஸோ ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய். அதுல எஸ்டிஆர்எஃப் சொல்லியிருக்காங்க, இரண்டு நாட்கள் ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும், குறிப்பாக உடைமைகள் இழந்திருக்கிறாங்க, பொருள் இழந்திருக்காங்கன்னா எப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னாகவே ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் சாதாரணமா வரும். அதன் பிறகு அவர்களுடைய ஒரு வாரமா வேலைக்கு போகல, சில பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க, சில பேர்த்துக்கு இன்னும் தொடர்ச்சியாக பாதிப்புகள் பேரிடர் நடந்து முடிந்த பிறகு இருக்கும். இதையெல்லாம் கணக்கீடாக வைத்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், பத்தாயிரம் ரூபாய் என்பது குறைந்தபட்சமா கொடுக்கணும். அதற்கு பலதரப்பு கருத்துக்கள் வருது. உதாரணத்துக்கு முதலமைச்சருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க, உங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்டோம், நாங்க வந்து டெல்லியில இருந்து தானே கேட்கிறோம், எங்களுக்கு கொடுங்க. ஸோ டெல்லியிலிருந்து தான் எழுபத்தி ஐந்து சதவீதம் பணத்தை கொடுத்துருக்கிறாங்க. எஸ்டிஆர்எஃப் ஃபண்டினுடைய எழுபத்தி ஐந்து சதவீதம் மத்திய அரசினுடைய பங்கீடு அதில் இருக்கு, தொகை இருக்கு, கணக்கு இருக்கு. ஆனா இதையெல்லாம் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் புரிஞ்சுக்காம ஒரு அரசியல் விமர்சனமாக தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல இரண்டாவது, மத்திய அரசினுடைய குழு வந்தாங்க, நான்கு அதிகாரிகள் வந்தாங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய நான்கு அதிகாரிகள் கூட்டிட்டு போனாங்க. இந்த அதிகாரிகள் பார்வையிட்டாங்க. அதிகாரிகள் எப்பொழுதுமே ஒரு அதிகாரிகளை விட்டு கொடுப்பது கிடையாது. இந்த அதிகாரிகள் வந்து என்ன சொன்னாங்க, மத்திய அரசு அதிகாரிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வேலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு. அதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ள போவது கிடையாது. ஏன்னா நாங்க வந்து மக்களுடைய எண்ணத்தை தான் பிரதிபலிக்க முடியுமோ தவிர மத்திய அரசினுடைய எண்ணத்தை நாங்கள் பிரதிபலிக்க முடியாது.
இந்த பேரிடர் விஷயத்தை ஹேண்டில் பண்ணதுல திமுக வந்து மொத்தமாக செயலிழந்து நிற்கிறது. சாமானிய மனிதன் எல்லோருக்கும் தெரியும், மொத்தமாக மோசமாக இந்த பேரிடர் காலத்தை கையாண்டிருக்கின்றார்கள். அதற்கு அதிகாரிகள் நாலு பேர்த்த கூட்டிட்டு வந்து கூட திமுக எம்பியை வச்சுக்கிட்டு தண்ணியே வராத இடத்துக்கு போய் காட்டிட்டு அவங்களுக்கு ஒரு பிரசன்டேஷன் போட்டு காட்டிட்டு பேட்ச்மேட் இங்க இருக்கிற பேட்ச்மேட் வந்து மத்திய அரசு டெபுடேஷன்ல இருக்கிற பேட்ச்மேட்டு கிட்ட பேசி, இங்க இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரி மத்திய அரசு இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகிட்ட பேசி பேட்ச்மேட்டு பேட்ச்மேட்டு பேச வச்சு பேசுறதெல்லாம் இதை முதலமைச்சர் நம்புறாருன்னா இதை விட காமெடி எதுவுமே இந்தியாவில் இருக்க முடியாது. எங்க பேரிடர் நடந்தாலும் கூட ஒரு மாண்பு, மத்திய அரசினுடைய அதிகாரிகள் மாநில அரசை கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க. அது ஒரு மாண்பு, அது ஒரு டிப்ளமசி. அவங்கெல்லாம் அரசு துறையில பணிபுரியறவங்க யாருமே வந்து முதலமைச்சர் மோசமா பண்ணாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இது எப்படி இருக்குன்னா, ஒரு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நல்லா இருக்கீங்கன்னு கேட்டா நம்ம நல்லா இருக்கோமா இல்லையோ நல்லா இருக்கோம்னு சொல்லுவோம். இது எல்லா வீட்டிலும் தமிழருடைய பண்பு. அதை மத்திய அரசுல இருந்து வந்த நான்கு அதிகாரிகள் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு வேலை செஞ்சிருக்காங்கிறது ஒரு சர்டிபிகேட் பத்திரமாக கையில் எடுத்துக்கொண்டு அதை வைத்து ஒரு அறிக்கையும் இன்னைக்கு எழுதி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும், அவருடைய அரசு இதை கையாண்ட விதம் என்பது தவறு, மோசம். அதற்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும். மாநில அரசு மத்திய அரசு எழுபத்தஞ்சு சதவீதம் கொடுக்கறாங்க, மிச்சதை மாநில அரசு தன்னுடைய கையில் இருந்து போடணும். மற்றபடி பணம் கேட்டிருக்கோம், ஆமாம் பணம் வரும், அதுக்கு ஒரு திட்டம் இருக்கு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து பின்பற்றிட்டு வர்றோம். பணம் கேட்ட பிறகு குழு வந்து பார்க்கும், சேதங்களை பார்வையிடும், இங்கிருந்து சேதங்கள் பட்டியல் அனுப்பணும். மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணம் ஒரு ஒரு சேதத்திற்கு
பார்த்தீங்களா என்ன ஒரு தெளிவான விளக்கம்னு. ஸோ தொடர் நம்ம ஃபுல்லாக போட முடியாதுங்க, நான் மேலும் மேலும் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கேன். ஹைலைட்ஸ், முக்கியமான பாயிண்ட்ஸ், அதாவது மக்களிடம், கடைக்கோடி மக்களிடமும் இந்த யாத்திரையை அண்ணாமலை அவர்களின் செயல்பாடுகளை கொண்டு செல்ல வேண்டும், கொண்டு சேர்க்க வேண்டும். அந்த ஒரே நோக்கத்திற்காக மட்டுமே இந்த இந்த பாத யாத்திரையை நாம் போட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்றது இந்த இடத்துல எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாத யாத்திரை களத்துக்கு வந்துடலாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே ஒன்று சொல்லிடுறேன். நான் நான் ஸ்கூல் படிக்கிறப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்களை வந்து நான் ஃபிஃப்த்தோ ஃபோர்த்தோ படிக்கும்போது இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவங்கள பற்றி நம்மளுக்கு தெரியாது. ஸோ அடுத்து அடுத்த தலைவர் நான் பார்க்க மக்கள் பெரிதும் போற்றக்கூடிய கொண்டாடக்கூடிய தலைவர், நான் பார்த்த தலைவர் வந்து அம்மா செல்வி ஜே ஜெயலலிதா அவர்கள். வேறு லெவல் லீடருங்க. உண்மையாக ஒரு பெண்ணாக வந்து இந்த உலகத்தில் வந்து இந்த தமிழ்நாட்டில், அதுவும் தமிழ்நாட்டில் சாதிக்கிறது மிகப்பெரிய விஷயம். ஒரு வீட்டிலே ஒரு பெண்ணோட சொல்ல கேட்க மாட்டாங்க, பேச்சை கேட்க மாட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு இருந்த தமிழ்நாடு ஒரு பெண் சிஎம்மாக உட்காந்துருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஹார்ட் ஒர்க், அவங்களோட நேரம் எல்லாமே ஒத்து வந்தால் மட்டும்தான். ஸோ அந்தளவுக்கு ஒரு லீடரை மக் நான் எப்படி பார்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா இப்போ இந்த இடத்துக்கு வராங்க அப்படின்னா மக்கள் கொண்டாடுவாங்க, பெண்கள் கொண்டாடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, ஆட்டம் போடுவாங்க, குத்தாட்டம் போடுவாங்க, அந்த அளவுக்கு கொண்டாடுவாங்க. அம்மா அம்மா அம்மான்னு உயிரே விடுவாங்க. அதே மாதிரி நேற்று விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்திருக்கிறது. என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் உள்பட ஆண்கள் உள்பட அனைத்து தரப்பு மக்களும் அண்ணாமலை அவர்களை வரவேற்று குத்தாட்டம் போட்டு கொண்டாடுகிறார்கள். அந்த காணொளி உங்களுக்காக போடுறேன், அவசியம் எல்லாரும் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வர்றது மட்டும் இல்லாமல் நம்ம காணொலியை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் தெரிஞ்சே ஆகணும். எல்லாத்துக்கும் அண்ணாமலை அவர்களின் செயல்பாடுகள், மக்களுடைய மனதில் இடம் பிடித்த அண்ணாமலை அவர்களின் மக்கள் எப்படி கொண்டாடுகிறார்கள் அப்படின்றதையும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஸோ அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். அந்த காணொலி உங்களுக்காக போடுறேன், பார்த்துட்டு நீங்களும் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திண்டிவனம்ங்க. திண்டிவனம் பாத யாத்திரை ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகும்போது அந்த மக்கள் கோலாகல வரவேற்புங்க, கோலாகல வரவேற்பு, ட்ரம் செட்டு மேலதாளங்கள் முழங்க தமிழக மக்களின் வாழ்க்கையில் ஒளியேற்ற வந்த தங்க தலைவனை வரவேற்கிறார்கள் தமிழக மக்கள். அந்த காணொலி உங்களுக்கு இப்போ ஓவர்லேயில் போயிட்டுருக்கும். நிறைய காணொலி இருக்குது, நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட வேண்டியது. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பா அண்ணாமலை தம்பி சூப்பராக பேசுகிறாருப்பா, கரெக்டாக இருக்கார், கத்தினா கத்தி மாதிரி இருக்கார், ஸோ இவரை கொண்டு வந்தால் சூப்பராக இருக்கும்பா அப்படின்னு எங்கள் ஊரில் என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. நிறைய பேர் மாற்றுக் கட்சியிலேருந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு எல்லாரோட மனசுலையுமே பதிஞ்சிருச்சு. என்னன்னா, பாஜகவை அண்ணாமலை வளர்த்துட்டாரு, பாஜக வேறு லெவலில் வளர்ந்துருச்சு, அண்ணாமலை ஒரு மாஸ் லீடர், பட்டையை கிளப்புறாரியா அப்படின்னு என்கிட்டே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த முறை வாக்கு சதவீதம் வரலாறு காணாத அளவுக்கு கூடுகிற வாய்ப்பு மிக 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 அதிகமாக இருக்கிறது அப்படின்றத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஏன் களம் மாறவும் வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா திண்டிவனத்தில் மக்கள் தானாக முன் வந்து அன்பை பொழிந்த தருணம். அந்த மக்களை பாருங்க, எந்த அளவுக்கு நம்ம தலைவரை வரவேற்கிறார்கள்னு. எல்லாருக்குமே அண்ணாமலை அப்படின்றத ஒரு மனசில் பதிஞ்சிருச்சுங்க, பதிஞ்சிருச்சு, நல்லாவே பதிஞ்சிருச்சு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அண்ணாமலை படிச்சிருக்காரு, ஐபிஎஸ் படிச்சிருக்காரு, நல்லா பேசுகிறாரு, ஊழலுக்கு எதிராக நிற்கிறாரு, தப்பை தட்டி கேட்குறாரு, உடனே ஆளுங்கட்சி பயப்படுது அவரை பார்த்து அப்படின்றதுல எல்லா மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வந்து விட்டது திரு அண்ணாமலை அவர்களின் மேல். அடுத்து பார்த்தீங்கன்னா வராருங்க. வரும்போது மக்கள் அவரை நி நிப்பாட்டி மாலை போடுறாங்க. அந்த குடமிளகாய்ன்னு நினைக்கிறேன், அது குடமிளகாய், கேரட்டு, முள்ளங்கிங்க, இதெல்லாம் வச்சு ஒரு மாலையாக தயாரித்து திரு அண்ணாமலை அவர்களுக்கு போடுறாங்க. அந்த மாலையை திருப்பி, அதான் பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு, தலை சிறந்த எடுத்துக்காட்டு திரு அண்ணாமலை அவர்கள் போட்ட மாலையை திருப்பி அவர்களுக்கு இரண்டு பேருக்கும் இரண்டு பேருக்கும் போட்டு அவர்களையும் கௌரவப்படுத்தியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலி உங்களுக்காக போடுறேன், பார்த்துட்டு வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செஞ்சிங்க, செஞ்சி சட்டமன்ற தொகுதி வந்துட்டாங்க. செஞ்சியில் ரெண்டு மூணு அமைச்சர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், திமுகவுக்கும் அதிமுகவிற்கும். அவர்களோட பேரெல்லாம் சொல்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் கிடையாது. அந்த செஞ்சியில் வந்து தமிழக அரசியலின் சூப்பர் ஸ்டார் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அந்த காணொலி உங்களுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ அந்த அரசியலில் இந்த மாதிரி ஒரு லீடரை எந்த லீடரும் எந்த ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மாஸ் லீடரை தந்த அந்த மோடிஜி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்து கொண்டு, அது மட்டும் இல்லாமல் மோடிஜியின் செயல்பாடுகளை ஒரு பதாகை ஏந்தி இந்த முன்னாள் இராணுவ வீரர்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க, முன்னாள் இராணுவ வீரர்கள், முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு ஒரு அணி இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாஜக மட்டும்தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இராணுவ வீரர்கள் அப்படின்னாவே பாஜகவில் மட்டும்தாங்க சேருவாங்க, வேறு எந்த கட்சியிலையும் போய் சேர மாட்டாங்க. எந்த கட்சியில ஒரு ஆளை சொல்லுங்கள் இராணுவ வீரர்கள் இருக்காங்கன்னு, ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருடம் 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 தோறும் தீபாவளி பண்டிகையை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இராணுவ வீரர்களுடன் மட்டும்தான் கொண்டாடுகிறார் என்பது அனைத்து மக்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும். தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எப்போ அவர் ஆட்சியில் அம அமர்ந்தவுடன் நீங்கள் ஒவ்வொரு தீபாவளியையும் நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒவ்வொரு வருடத்தையும் எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு வருடமும் தீபாவளியை இராணுவ வீரர்களுடன் கொண்டாடுகிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அவர்களை புகழும் விதமாக அந்த முன்னாள் இராணுவ வீரர்கள் அக்னி வீரர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அப்படின்னு அவரோட புகைப்படத்துடன் அந்த பெயரையும் வைத்து பதாகை ஏந்தி வருகிறார்கள். ஊர்வலம் திரு அண்ணாமலை அவர்களுடன் படை சூழ வருகிறார்கள். அந்த காணொலி உங்களுக்காக போடுறேன், பார்த்துட்டு வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி குழந்தைகள், அதாவது சிறுசுலேருந்து முதியவர்கள் வரை அவங்க மனசில் ஆழமாக பதிந்த ஒரே ஒரு பெயர் தமிழக அரசியலில் அண்ணாமலை அவர்கள்.
எப்படி இதெல்லாம் நடந்தது அப்படின்னா எல்லாம் கடவுள் செயல். கண்டிப்பாகவே இப்படிலாம் இவ்வளோ ஷார்ட் பீரியடில் இவ்வளோ பாப்புலரான இவ்வளோ ஃபேமஸான ஒரு லீடர் தமிழக அரசியல் வரலாற்றில் கிடையாதுங்க, வரலாற்றில் கிடையாது. எல்லாருமே ஒன்று சினிமா துறையிலேருந்து வந்திருப்பாங்க, இல்லைன்னா எப்படியும் சினிமா துறையிலேருந்து வந்தவங்க தான் இப்போதைக்கு அதிகம். ஏன்னா வந்து சினிமாவில் வந்தால் தான் ஒரு அறிமுகம் கிடைக்கும் மக்களிடம், அந்த அறிமுகத்தை வைத்து நம்ம அரசியலுக்கு வந்துடலாம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த சினிமா துறையெல்லாம் இல்லாமல் ஒரு அரசியல் லீடர், ஒரு அரசியல் தலைவர் மக்களிடம் இவ்வளோ அன்பையும் இவ்வளோ ஆர்வத்தையும் இவ்வளோ வரவேற்பையும் பெற்றிருக்கிறார் அப்படின்னா, அவங்க மனசுலையும் இடம் பிடித்திருக்கிறார் அப்படின்னா அது அண்ணாமலை அவர்கள் மட்டும்தாங்க. நான் தான் சொன்னேன்ல முன்னாடியே, அம்மா அவர்களை அம்மா அவர்களுக்கு அப்புறம் மக்கள் இவ்வளோ ஒரு அன்பாக கொண்டாடக்கூடிய ஒரே தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டேன்ல. அதற்கு தகுந்தாற் போல் இப்போ ஒரு காணொலி உங்களுக்கு போடுறேன், அந்த காணொலியை பாருங்கள். தலைவா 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 தலைவான்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை கூப்பிட்றாங்க. யாரை பார்க்குறது என்ன பண்ணுறதுனே தெரியல அண்ணாமலை அவர்களுக்கு. உயிரே விட்றாங்க தலைவா தலைவான்னு. ஸோ மக்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், பார்த்து பத்திரமா இருங்க. கும்பலில் நெருங்கிக்கிட்டு தள்ளிக்கிட்டு போகாதீங்க, தயவுசெய்து பொறுமையாக போங்க. மக்களை சந்திக்கட்டும், அவர் வந்து அடிமட்ட மக்களை பாமர மக்களை சந்திக்கட்டும். அதுதான் நம்மளுக்கு கிடைத்த வெற்றி, தமிழக மக்களின் வாழ்க்கைக்கு கிடைத்த வெற்றி அப்படின்றத இந்த இடத்துல சொல்லி அந்த காணொலி உங்களுக்கு போடுறேன், பார்த்துட்டு வாங்க. எம்ஜிஆர் அவர்களை மக்களை மக்கள் கொண்டாடினதை வந்து நான் பார்த்தது கிடையாது. ஆனால் செ முன்னாள் முதலமைச்சர் திரு செல்வி ஜெயலலிதா அவர்களை மக்கள் கொண்டாடுகிற கொண்டாட்டத்தை நான் பார்த்திருக்கிறேன் என் கண்ணா கண்களால். ஸோ அந்தளவு கொண்டாடுவாங்க. அதே மாதிரி திரு அண்ணாமலை அவர்களையும் இன்று மக்கள் கொண்டாட ஆரம்பித்திருக்கிறார்கள். வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான் அப்படின்னு பாடினாங்க, அன்னைக்கு உருவாகி விட்டான் அப்படின்றத சொல்லி நிறைய பேர் நம்ம சேனலில் சொல்கிறாங்க, இது பாஜகவுக்கு சொம்பு டம்ளாரு குடம் அப்படின்னு. அப்படி தான் பண்ணுவேன், என்ன அப்படி தான் பண்ணுவேன், உங்களால் முடிஞ்சதை பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு ஆடியோ லான்ச்சில் வந்து அட்லி வந்து டைரக்டர் அட்லி வந்து சொல்லியிருப்பார், ஏதோ கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு வந்து அட்லி வந்து சொல்லியிருப்பார், என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணனுக்கு நான் தான்டா பண்ணுவேன், அப்படி தான்டா பண்ணுவேன் அப்படின்னு அந்த ஆடியோ லான்ச் மேடையிலே சொல்லியிருப்பார். அதே மாதிரி அதே பாணியில் இன்றைக்கி நான் சொல்லிட்டு போகிறேன், எங்கள் அண்ணனுக்கு திரு அண்ணாமலை அவர்களுக்கு நான் தான்டா பண்ணுவேன், அப்படி தான்டா பண்ணுவேன், என்ன பண்ணுவீங்க, முடிஞ்சதை பண்ணிக்கோங்க. எங்கள் லீடர்ஸும் அந்த மாதிரி ஸோ போல்ட்டான லீடர்ஸ். அதனால் ஸோ பார்க்குறவங்களாம் பார்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போகிறவங்களாம் ஸ்கிப் பண்ணிட்டு போங்க அப்படின்றத இந்த இடத்துல சொல்லி இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.